வணக்கம் நண்பர்களே. அபிநய சரஸ்வதி, கன்னடத்து பைங்கிளி, அபிநய பாரதி அப்படின்னு நிறைய அடைமொழி பெயர்கள் வச்சு அழைக்கப்படுறவங்க சரோஜாதேவி. இவங்களோட இயற்பெயர் ராதாதேவி கவுடா. பழம்பெரும் தமிழ் திரைப்பட நடிகை. இவங்களோட குரல் பார்த்திங்கன்னா ரொம்ப இனிமையாக இருக்கும், சின்ன குழந்தைங்க பேசுகிற மாதிரி இருக்கும். திரைத்துறையில் ஐம்பது ஆண்டு காலம் மிகச்சிறந்த நடிகையாக வலம் வந்தவர். பல திரைப்பட விருதுகள் வாங்கியிருக்காங்க. இந்திய அரசின் பத்மபூஷன் விருது, பத்மஸ்ரீ விருது, வாழ்நாள் சாதனையாளர்களுக்கான இந்திய அரசின் தேசிய விருது, ஆந்திர அரசின் என்டிஆர் தேசிய விருது, கர்நாடக அரசின் ராஜகுமார் தேசிய விருது, நாட்டிய கலாதர் தமிழ் சினிமா விருது. பெங்களூர் பல்கலைக்கழகம் இவங்களுக்கு கௌரவ டாக்டர் பட்டம் கொடுத்து கௌரவம் பண்ணியிருக்காங்க. தினகரன் சாதனையாளர் விருது, ஆந்திர அரசின் என்டிஆர் தேசிய விருது, எம்ஜிஆர் விருது தமிழக அரசினுடையது, சினிமா எக்ஸ்பிரஸ் சென்னை சாதனையாளர் விருது இப்படின்னு பல விருதுகளை வாங்கி அடுக்கியிருக்காங்க. அதே போல் மக்கள் மனசுலேயும் ஒரு உயர்ந்த இடத்துல இருக்காங்க. படப்பிடிப்புக்கு வரும்போது தன்னோட தாய் கூடயே தான் வருவேன், எனக்கு இந்த உலக விஷயமே எதுவுமே தெரியாது, எல்லாமே எனக்கு எங்கள் அம்மா தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு ஸ்ரீ ஹர்ஷா அப்படிங்கிறவங்கள திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. திருமணத்திற்கு பிறகு கணவரோட அனுமதியோட திரைப்படத்துலலாம் நடிக்க வந்தவங்க. கௌதம ராமச்சந்திரன், இந்திரா அப்படின்னு இரண்டு பசங்க இவங்களுக்கு. தன் சகோதரியோட மகளை இவங்க தத்தெடுத்து வளர்த்தும் வந்தாங்க. இவங்க நடித்த திரைப்படம் பார்த்திங்கன்னா நாடோடி மன்னன் இவங்களுக்கு ரொம்ப நல்ல பேர் எடுத்து கொடுத்தது. பார்த்திபன் கனவு, இருவர் உள்ளம், அருணோதயம், அரச கட்டளை, அன்பேவா, பாலும் பழமும், ஆலயமணி அப்படின்னு நிறைய திரைப்படங்களை சொல்லிக்கிட்டே போகலாம். பிளாக் அண்ட் ஒயிட் பிக்சர்ஸில் இவங்களோட ஃபேஸ் பார்க்குறதுக்கு அவ்வளோ அருமையாக லட்சணமாக இருக்கும். ஃபேஸில் எக்ஸ்ப்ரெஷன் பார்த்திங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். அப்போ இருக்கிற கதாநாயகிகளெல்லாம் எப்படி நம்ம மனசில் பதிஞ்சாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து க்ளோஸ்அப் ஷார்ட்ஸ் வைப்பாங்க. அவங்களோட முக பாவங்களே நிறைய பதிவுகள் இருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு ஜனவரி ஏழாம் தேதி கர்நாடக மாநிலத்தில் பிறந்தவங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தில் நடிக்க வந்தவங்க. சமீபத்தில் சூர்யா அவங்களோட ஒரு திரைப்படம் பண்ணியிருப்பாங்க. அதில் அவங்க மேக்கப் பற்றி ஒரு கமெண்ட் வரும். நிறைய நடிகைகள் இதுக்கெல்லாம் ஒத்துக்க மாட்டாங்க. ஆனால் இவங்க ரொம்ப பெருந்தன்மையோடு அந்த திரைப்படத்தில் நடித்து கொடுத்துருப்பாங்க. பதினேழு வருடங்களாக முன்னணி கதாநாயகியாக நடித்தவங்க சரோஜாதேவி. எம்ஜிஆர், சிவாஜி, ஜெமினி கணேசன் அப்படின்னு முன்னணி கதாநாயகர்களோடு நடித்தவங்க. அதிகபட்ச சம்பளம் வாங்கின ஒரு கதாநாயகியாக வந்தவங்க இவங்க. ஸ்ரீதர் அவர்களுடைய கல்யாண பரிசு திரைப்படம் இவங்களுக்கு நல்ல பேர் எடுத்து கொடுத்தது. இப்போவுமே தொலைக்காட்சிகளில் ஒளிபரப்பப்பட்ட அந்த திரைப்படத்தை பார்க்குறதுக்குன்னு ஒரு ரசிகர் பட்டாளமே இருக்காங்க.
பத்மினி, சாவித்திரி, சரோஜாதேவி இவங்க எல்லாமே சமகால நடிகைகள். தொழில் போட்டியில் ஒருத்தருக்கு ஒருத்தர் அருமையாக போட்டி போட்டு நடிச்சிருப்பாங்க, கொஞ்சம் கூட பொறாமை இல்லாமல். சிவாஜி அவர்களோட இவங்க நடித்த திரைப்படத்தில் நான் பேச நினைப்பதெல்லாம் பாடல் பார்த்திங்கன்னா அவ்வளோ கேட்குறதுக்கு இனிமையாக இருக்கும். அதே போல் தங்கத்திலே ஒரு குறை இருந்தாலும் தரத்தினில் குறைவதில்லை அந்த சாங்லெல்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ அருமையாக நடிச்சிருப்பாங்க. அவங்க பேசுகிற வார்த்தை உச்சரிப்பு பார்த்திங்கன்னா ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். ஐம்பது ஆண்டு காலமாக திரைத்துறையில் இருக்காங்க. இருநூறுக்கும் மேற்பட்ட திரைப்படங்கள் நடிச்சிருக்காங்க. எங்கே வந்தாலும் தன்னோட தாயை கூட அழைச்சிட்டு தான் வருவாங்க. வெளி உலகம் அவ்வளோவா தெரியாத ஒரு நடிகை அப்படின்னு கூட சொல்லலாம். கலைக்காகவே தன்னோட வாழ்க்கையை அர்ப்பணித்தவங்க. கலை, நடிப்பு அப்படின்னு அதுலேயே தன்னோட வாழ்நாட்கள் முழுக்க அவங்களுக்கு கரைஞ்சிருக்கு. ராதாதேவி அப்படிங்கிற தன்னோட பெயரை திரைத்துறைக்காக சரோஜாதேவி அப்படின்னு மாற்றிக்கிட்டவங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சில் கன்னட திரைப்படத்தில் கதாநாயகியாக அறிமுகமானவங்க. முதல் படமே ரொம்ப வெற்றிகரமான ஒரு திரைப்படமாக அமைஞ்சது. தேசிய விருதும் கிடைச்சது. எம்ஜிஆர் அவர்களோட நாடோடி மன்னன் திரைப்படம் மிகச்சிறந்த வெற்றியை கொடுத்தது இவங்களுக்கு. எம்ஜிஆர் கூட இருபத்தி ஆறு திரைப்படங்கள், சிவாஜி கணேசன் அவர்களோட இருபத்தி இரண்டு திரைப்படங்கள் நடிச்சிருக்காங்க. அபிநய சரஸ்வதியாக, கன்னடத்து பைங்கிளியாக, கொஞ்சம் தமிழ் பேசும் ஒரு திரை நட்சத்திரமாக வலம் வந்தவர். அந்த காலகட்டத்திலிருந்து இன்னைக்கு வரைக்குமான ரசிகர்கள் மனசில் இவங்க இடம் பிடிச்சிருக்காங்க. தயவு செஞ்சு பழைய படங்களை அதோட போக்கிலே விட்டுருங்க. பார்ட் ஒன், பார்ட் டூ, மொழிபெயர்ப்பு அப்படின்னெல்லாம் எடுக்காதீங்க, அதோட நல்ல விஷயங்களை கெடுக்காதீங்க அப்படின்னு ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருப்பாங்க. அது ரொம்ப உண்மையான ஒரு விஷயமாகவும் இருக்குது இல்லையா? உங்களுக்கு எந்த பழமையான நடிகை பிடிச்சிருக்கும், யாரோட நடிப்பு ரொம்ப பிடிச்சிருக்கு, கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. இவங்களோட அப்பா பைரப்பா காவல்துறையில் பணி செஞ்சவங்க. இவங்களோட தாயார் ருத்ரம்மா ஒரு ஹோம் மேக்கர். நான்காவது மகளாக பிறந்தவங்க சரோஜாதேவி. ஜனவரி ஏழாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு கர்நாடகாவில் பிறந்தவங்க. நீண்ட ஆரோக்கியத்துடன் வாழ இறைவனை வேண்டிக்கலாம். பிறந்தநாள் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கலாம். நன்றி நண்பர்களே.